9th செஞ்சுரியில் திருப்பாவை அப்படிங்கிற இலக்கியத்தில் இடம்பெற்ற Akkaravadisal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இது திருச்சியில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஃபுட்டு. ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து குக்கரில் சேர்த்து வறுத்துக்கிட்டேன். ஒரு கப் அளவுக்கு அரிசி சேர்த்து அதை ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இதை வறுத்து எடுத்துகிட்டு இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி, 2 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிட்டேன். ஸோ இது ஃபுல்லாகவே வந்து பால் சேர்த்து ரெசிபியாக தான் இருக்கும். ஏன்னா பால் சேர்க்குறப்ப தான் இதோட ஃபுட்டோட அந்த flavor வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ஊற வச்சுருக்க அரிசியும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்தா கூட ஓகே தான். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு 5-6 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. தனியாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் வந்து ஒரு 1.5 கப் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப அந்த பதம் அந்த மாதிரிலாம் பார்க்க தேவையில்லை. ஜஸ்ட்டு கொதிக்க வச்சு அதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொதி வந்தோடனே நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. நம்ம அரிசி பருப்பு வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா? ஸோ அதை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருந்த இந்த வெல்லத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மசிச்சு விட்டுருங்க. அந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால் நல்லா மசிச்சு விட்டுருங்க. மசிச்சு விட்டுட்டு இது கூட நம்ம வந்து பால் வந்து ஆட் பண்ண போகிறோம். பால் பார்த்திங்க அப்படின்னா 2 கப் அளவுக்கு ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது கூட 2 ஏலக்காய் வந்து சுகர் கூட ஆட் பண்ணி கிரைண்ட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை கற்பூரம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதை பொடி பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். தனியாக ஒரு பேனில் நெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு அது கூட கிறிஸ்மஸ் முந்திரின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதாவது கேஷ்யூ திராட்சை, இது வந்து நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணி அதை வந்து நம்ம இதில் மாற்றிக்கலாம். அந்த பொங்கல் கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. அந்த பால் எல்லாமே வந்து நல்லா வற்றி கொஞ்சம் லூஸாக பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருக்க வேண்டாம். கொஞ்சம் லூஸ் டைப்பில் இருந்துச்சு அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட நெய் ஃப்ளேவர் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.